விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழருவி தர்பாரின் விடை தேடும் வினாக்களுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். இந்த வார விடை தேடும் வினாக்கள் பதிவிற்கு ஐயாவால் நம்மோடு கலந்து கொள்ள முடியாது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருந்த நிலையில் நேற்று அவருடைய மனைவிக்கும் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி இன்றைய விடை தேடும் வினாக்களில் கேள்வியும் நானே, பதிலும் நானே. ஐயாவின் ஆசியோடு நாம் இன்றைய விடை தேடும் வினாக்கள் பகுதிக்குள் செல்லலாம். கடந்த பதிவில் நாம் உடல் நலத்தை எப்படி பேணுவது என்பது குறித்து மூச்சு பயிற்சியின் மூலமாக உடல் நலத்தை நாம் பேணலாம் என்று நானும் ஐயாவும் எடுத்துரைத்தோம். இந்த வாரம் உடல் நலம் மட்டும் இருந்தால் போதாது, மன வளமும் வேண்டும். எப்படி ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அதுபோன்று நமக்கு உடலும் மனமும் இரண்டு பக்கங்கள். உடல் ஆரோக்கியமாக இருந்து மன வளம் சரியில்லை என்றால் வாழ்வு சிறக்காது. அதுபோல் மனது எனக்கு அமைதியாகத்தான் இருக்கிறது என்று உடலை கவனிக்காமல் இருந்தால் அதுவும் நன்றாக இருக்காது. உடல் நலம், மன வளம் இரண்டும் நம் வாழ்க்கைக்கு மிக அவசியம். அந்த மன வளத்தை எப்படி பெருக்குவது என்பதற்காக தியானத்தை பற்றிய சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சொல்லி ஐயா கேட்டுக்கொண்டதற்கிணங்க உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் தியானம் என்றால் என்ன, அதை பற்றி சற்று நாம் சிந்திப்போம். சப்தத்திலிருந்து நிசப்தத்திற்கும் அசைவிலிருந்து நிலைத்த தன்மைக்கும் நம்மை எடுத்துச் செல்வதுதான் தியானம். தனி மனித சக்தி அதை பிரபஞ்ச சக்தியோடு இணைப்பதற்கு பெயர்தான் தியானம் என்று சொல்லலாம். தன்னை அறிதல் தியானம், தானாய் இருத்தல் தியானம். திருமூலர் கூட சொல்கிறார் அல்லவா, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ஜிக்க தான் இருந்தானே என்கிறார்.
ஒரு மனிதன் ஞான தவம் செய்து தன்னை தானே உணர்ந்து கொள்வதில் எந்தவித தீங்கும் இல்லை. ஆனால் அப்படி தன்னை அறிவதற்கு எந்த முயற்சியும் செய்யாமல் அப் இறந்து விடுகின்றான். ஒருவன் தன்னை அறிந்து கொண்டால் இந்த உடம்புக்குள் ஓடுகின்ற ஜீவனை அவன் அர்ஜிக்கும் நிலைக்கு, பூஜிக்கும் நிலைக்கு உயர்ந்து விடுகின்றான் என்கிறார். அதுபோல எந்த ஒரு செயலை செய்ய வேண்டுவதாக இருந்தாலும் நமக்கு முயற்சி தேவை. ஆனால் தியானம் செய்வதற்கு எந்தவித முயற்சியும் வேண்டாம். எல்லா முயற்சியையும் விட்டுவிட்டு ஆழ்ந்து அமைதியாக ஓய்வெடுப்பதற்கு பெயர்தான் தியானம். இது ஒன்றும் செய்யாமல் இருக்கின்ற ஒரு கலை தியானம் என்று கூட சொல்லலாம். ரமணர் என்ன சொல்கிறார்? நான் என்ற எண்ணம் எங்கு உதிக்கிறதோ அந்த இடத்தில் மனம் ஒடுங்குவதற்கு பெயர்தான் தியானம் என்று சொல்கிறார். சுருக்கமாக சொன்னால் சும்மா இருப்பதே தியானம். சொல்லாது சொல்லி நீ சொல் அற நில்லென்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா என்கிறார். இப்போது தியானத்தை பற்றி நாம் சற்று தெரிந்து கொண்டோம். இந்த தியானம் செய்வதற்கு மனம் ஒருநிலைப்பட வேண்டுமா என்ற கேள்வி உங்களுக்குள் உதிக்கலாம். பொதுவாகவே எல்லா மனிதர்களும் தியானம் செய்ய ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு ஐந்து நிமிடங்கள் கூட என்னால் கண்களை மூடி ஓரிடத்தில் அமர முடியவில்லை, என் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது, என் மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை என்பதுதான் அனைவருடைய ஒரு ஐயப்பாடாகவும் இருக்கிறது. ஒன்றை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன், மனம் ஒருமுகப்பட்டுதான் தியானம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தியானம் செய்வதற்கு ஒருமுகப்பட்ட மனம் தேவையில்லை. தியானத்தினால் கிடைக்கின்ற பலன்தான் ஒருமுகப்பட்ட மனம். மனதை நாம் அடக்க நினைத்தால் அது மேலும் மேலும் அலைந்து கொண்டேதான் இருக்கும். அதே சமயம் மனதை நாம் அறிய நினைத்தால் அது தானாகவே அடங்கும். எண்ணங்கள் நமக்குள் உதிக்க உதிக்க அந்த எண்ணங்களை நாம் தடை போடாமல், அது நல்ல எண்ணங்களோ கெட்ட எண்ணங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒரு சாட்சி பூர்வமாக அதை பார்த்து கொண்டு கண்களை மூடி சுவாசத்தின் மீது கவனம் வைத்து உள்ளே செல்லும் மூச்சையும் வெளிவிடும் மூச்சிலும் கவனத்தை வைத்து அமைதியாக உட்கார்ந்திருந்தாலே தியானம் தானாகவே நடைபெறும். தியானத்திற்கான மூல மந்திரம் எது என்று கேட்டால் எல்லா முயற்சியையும் விட்டு விடுவதுதான் தியானம். சரி, இந்த தியானத்தை ஏன் செய்ய வேண்டும்? தியானத்தின் மதிப்பு அறியாத மனிதர்களிடம் ஞானத்தின் வெளிப்பாடு என்பது அறவே இருக்காது. தியானத்தின் போதுதான் நாம் இறைநிலையை உணர்கின்றோம். தியானம் செய்வதற்கு இந்த சரீரம் மிக மிக அவசியம்.
இந்த உடல் என்பது இயற்கை அல்லது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பரிசு. இந்த உடலை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும். சரீரம் இன்றி சிவனை உணர சாத்தியமில்லை, சிவன் இன்றி சரீரம் இயங்கவும் சாத்தியமில்லை. இந்த தியானத்தின் போது இறைவனை உணர்ந்துவிட்ட நமக்கு வாழ்க்கையில் கவலைகள் இல்லை, கனவுகளும் இல்லை. தன்னிலை அறியாத இறைநிலையில் நாம் எண்ணிய யாவும் இனிதே நிகழ்ந்திட வல்லமையும் வலிமையும் துல்லியமாக தானே வந்து சேரும். நாம் உயிருடன் இருக்கின்றோம், ஆனால் உயிர்ப்புடன் இருக்கிறோமா? நம்மை உயிர்ப்புடன் வைத்திருப்பதுதான் தியானம். உயிர்ப்பு நிலை என்றால் என்ன? ஒரு விழிப்புணர்வான நிலை. இந்த விழிப்புணர்வோடே நாம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் தினமும் நாம் நிச்சயமாக தியானத்தை செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்துவிட்டு திரும்பி இரண்டு நாள் ஒரு வாரம் கழித்து செய்யலாம் என்று நினைக்கக்கூடாது. எப்படி நாம் மூன்று வேளை பசி ஆறுகின்றோமோ அதுபோன்று நம் மனதிற்கு ஏற்படுகின்ற பசியை தணிப்பது தியானத்தின் மூலமாக தான். உடலை வளர்ப்பது வளர்ப்பது உணவு என்றால் இந்த உயிரை வளர்ப்பது தியானம். அதைத்தான் ரமணரும் திரும்பி அகம் தனை தினம் அகக்கண்கான் தெரியும் என்றனை என் அருணாச்சலா என்கின்றார். தினந்தோறும் இதை செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டே வந்தால்தான் நான் யார், எங்கு இருக்கின்றேன், எதற்காக இருக்கின்றேன், இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, எதை நோக்கி நான் பயணிக்க வேண்டும், இயற்கை என்றால் என்ன, இறைவன் என்பவன் யார், இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன, இது போன்ற ஆத்மார்த்தமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தியானத்தில் அவசியம் அமர வேண்டும். இந்த சரீரம்தான் நாம் வாழ்க்கையில் பெறுகின்ற வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அச்சாரமாக இருக்கின்றது. இந்த சரீரம் உள்ள போதே சாந்தியை நாம் உணர வேண்டும். அச்சாந்தியில் நிலை பெறுவதற்கு தியானத்தை நாம் பழக வேண்டும். இந்த உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டால் அதை மரணம் என்று சொல்கிறோம். இந்த உடலில் உயிர் இருக்கும் போதே சற்று நேரம் நாம் இந்த உடலை மறந்திருந்தால் அதற்கு பெயர்தான் தியானம். அப்படியென்றால் இந்த தியானத்தை எவ்வளவு முக்கியமாக நினைத்து சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் நமக்கு வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்குவதற்கு முன் நாம் இந்த உடலை விட ஆயத்தமாகிவிட வேண்டும். தன் பொருள் எதுவென தன்னை தானே அறி மோன மந்திரச்சாரம் உண்டதில் தெரியுமே என்கிறார் ஞான வெட்டியான் என்கிற சித்தர். எனவே தியானம் செய்வது மிக மிக அவசியம்.
தியானம் செய்வது அவசியம் என்று தெரிந்துவிட்டோம். இந்த தியானத்தை செய்வதற்கு ஏதேனும் விதிமுறைகள் இருக்கிறதா என்று கூட உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். எந்த விதிமுறையும் தியானம் செய்வதற்கு கிடையாது. இப்போது உடலின் மொழி என்பது முயற்சி, முயற்சியின்மை என்பது மனதின் மொழி. ஒரு சாப்பிட வேண்டும் என்றாலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் இந்த உடலால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் மனதின் நிலைப்பாடு என்ன? மனம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த உலகையெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணங்களுக்கு நாம் தடை போடவும் முடியாது. எந்த முயற்சியும் இல்லாமல் அது நடக்கின்றது அல்லவா? மனதிற்கு ஒரு நியதி உண்டு. நாம் எதை எதிர்க்கிறோமோ அது நீடிக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தியானத்தின் போது மனதில் உள்ள எண்ணங்களை ஒருபோதும் தடுக்க நினைக்காதீர்கள். ஆனால் மூன்று விஷயங்களை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், I want nothing, I am nothing, I do nothing. இந்த மூன்றையும் தியானத்தில் அமர்வதற்கு முன் நீங்கள் உங்கள் மனதிற்கு கொண்டு வர வேண்டும். I want nothing அப்படி என்றால் அடுத்து இருபது நிமிடங்கள் நான் செய்ய போகிற இந்த தியானத்தின் போது எனக்கு எதர் மீதும் பிடிப்பும் இல்லை, எதன் மீதும் ஆசையும் இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம் என்ற கட்டமைப்புடன் நீங்கள் தியானத்தில் அமர வேண்டும். ஆசைகள் மனதில் தோன்றினால் மனம் ஆசைகளின் பின்னே சென்று கொண்டிருக்கும். நம்மால் அகத்திற்குள் ஆழமாக சென்று நம்மை தேட முடியாது. இரண்டாவது, ஐ டூ நத்திங். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எந்த முயற்சியும் செய்யாமல் தானாக நிகழ்வதுதான் தியானம் என்று. இப்போது என்னுடைய உடலும் மனமும் ஆழ்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்ற நிலையில் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். மூன்றாவது, ஐ ஆம் நத்திங். நான் எதுவுமே இல்லை. எப்படி நாம் என்ன செய்கின்றோம்? நான் என்ற அடையாளத்தை பல விதங்களில் நாம் பலருக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம். நான் பெண், நான் ஆண், நான் ஒரு டாக்டர், நான் ஒரு என்ஜினியர், நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு இல்லத்தரசி என்று பழைய அடையாளங் பல பல அடையாளங்களை நாம் இந்த நான் என்ற ஒரு சொல்லுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நான் என்ற ஆணவம் அழிந்தால் மட்டுமே தான் என்ற நிலைக்கு நாம் உயர முடியும். தானே தானே தத்துவம், இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா என்கிறார் ரமணர். இந்த தியானத்தின் பலன்கள் என்ன? தியானம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? நமக்கு ஏழு நிலைகள் உண்டு. உடல், மூச்சு, மனம், புத்தி, நினைவாற்றல், ஆணவம் அண்ட் ஆத்மா என்று. இந்த ஏழு நிலைகளும் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
எப்படி என்றால், உடல் ஒரு வேலையை செய்கின்றது, மூச்சு ஏதோ அது பாட்டுக்கு ஏனோதானன் உள்ளேயும் வெளியேயும் போய்கொண்டிருக்கிறது, அதில் நாம் கவனம் செலுத்துவதில்லை. மனம் தடுமாறிக்கொண்டிருக்கிறது, அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது, புத்தியும் தடுமாறுகிறது. நினைவில் அந்த சித்தத்தில் பல தேவையில்லாத எண்ணங்களை சேர்த்து பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆணவம் நமக்குள் பெருகி கொண்டிருக்கிறது. இதனால் அந்த இருப்பு நிலையான ஆத்மாவோடு நம்மால் இணைய முடியாமல் இவை தடுக்கின்றன. ஆனால் தியானம் செய்தால் இந்த தியானமானது நம் இந்த ஆறு நிலைகளையும் ஒன்றிணைத்து ஏழாவதாக இருக்கக்கூடிய நம் இருப்போடு நம்மை இணைத்து விடுகின்றது. அப்புறம் பிரபஞ்ச சக்தியை தியானத்தின் போது நாம் அதிகமாக உள்ளே கிரகிக்கலாம். நம்முடைய படைப்பாற்றல் பெருகும், நினைவாற்றல் பெருகும், நமக்குள் இருக்கின்ற அந்த உள்ளுணர்வு அதிகமாக வேலை செய்யும். தினமும் இருபது நிமிடங்கள் நாம் செய்கின்ற தியானம் நான்கு மணி நேர ஆழ்ந்த தூக்கத்திற்கு சமமானது. இந்த தியானத்தினால் நமக்குள் இருக்கின்ற அன்பு அதிகமாக ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். நாம் எல்லோரும் அன்பால் தான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த அன்பின் நிலை அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அன்பின் வெளிப்பாடு கருணையாக மனிதர்களிடம் வெளிப்படுகின்றது. இந்த தியானத்தினால் வாழ்வின் சிகரங்களை நாம் எளிதில் எட்டலாம். நம் ஆழ்மனதின் விருப்பங்கள் நிச்சயமாக தினமும் தியானம் செய்பவருக்கு நிறைவேறும். நாம் செய்கின்ற தியானத்தின் பலன் நம் முன்னோர்களுக்கும் சென்றடையும், நமக்கு பின்னே வருகின்ற நம் சந்ததிகளையும் சென்று சேரும் என்கிறார்கள். தியானத்தின் மூலமாக இந்த வாழ்க்கையில் நாம் அடைந்து கொண்டிருக்கின்ற துன்பங்களுக்கான காரணத்தை அறிந்து அதை அவ்வப்போது களைந்து கொண்டே செல்ல வேண்டும் என்கிறார் பதஞ்சலி. இல்லை என்றால் ஒவ்வொரு பிறவியிலும் அந்த துன்பத்தை நாம் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார். ஜென்ம ஜென்ம திருஷ்ட வேதனீயக என்கிறார். இவ்வளவு பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த தியானத்தை யாரோ ஒருவர் செய்து அதன் பலன்களை உங்களுக்கு சொல்வதில் உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. தியானம் என்பது ஒவ்வொருவரும் தானாக செய்து அனுபவிக்க வேண்டிய ஒரு பரவச நிலை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இவ்வளவு அற்புதங்களை தருகின்ற தியானத்தை நமக்கு நாமே செய்து அதன் பலனை நாம் அனுபவிக்க வேண்டும். இதைத்தான் சிவவாக்கியரும் என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டேனே என்கிறார். இந்த பாடலுக்கு பொருள் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. மிகவும் எளிதான பாடல். ரமணரும் சொல்கிறார், துப்பறிவில்லா இப்பிறப்பென் பயன் என்கிறார். ஒப்பிடவா ஏன் அருணாச்சலா. துப்பறிவு என்றால் நம்மை நாம் அறிதல். நம்மை அறிவதை விட்டு உலகில் உள்ள மற்றவைகளை அறிந்து ஒரு பயனும் இல்லை.
வாழ்வின் உச்சத்திற்கு தியானம் நிச்சயமாக நம்மை கொண்டு செல்லும். பதஞ்சலியும் அஷ்டாங்க யோகத்தில் தியானத்தின் மூலமாகத்தான் சமாதி நிலையை அடைய வேண்டும் என்று சொல்கிறார். மனிதர்களின் துன்பத்திற்கு காரணம் பற்றுதல், ஆசை, கர்வம், வெறுப்பு, அறியாமை என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரம். நம் ஆழ்மனதில் படிந்திருக்கும் ஆசைகளின் பின்னேதான் மனம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நாம் விரும்பியது நமக்கு கிடைத்தாலும் விரும்பாதவை நம்மிடம் வந்து சேர்ந்தாலும் நாம் நிறைவடைவதில்லை. இந்த ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் சாகும் வரை நமக்குள் எழுந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த ஆசைகளின் பிடியிலிருந்தும் கர்வத்தின் பிடியிலிருந்தும் அறியாமை, பற்றுதல் இவற்றையெல்லாம் களைந்தெறிய வேண்டும் என்றால் நாம் தியானத்தை அவசியம் பண்ண வேண்டும். தியானம் பண்ணுவதன் மூலமாக நம்முடைய கண்கள் மூடியிருக்கிறதே அன்றி மனம் விழித்து கொண்டிருக்கின்றது. அந்த விழிப்படைந்த மனம் அப்போது தன்னுடைய துன்பத்திற்கான காரணங்கள் என்னவென்று அறிந்து கொள்கின்ற பக்குவத்தை பெறுகின்றது. இந்த நிலையில் நாம் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் நீ காண்பவனே அன்றி செய்பவன் இல்லை என்ற பக்குவத்தை மனம் ஏற்றுக்கொள்கிறது. நம் இன்ப துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இந்த பற்றுதல்கள் தான். இந்த பற்றுதல்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் தியானம் நாம் செய்ய வேண்டும் என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தியானத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தினந்தோறும் செய்தால் எவ்வளவு உங்கள் வாழ்க்கை மலர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைய உலகம் இயந்திரமயமாகிவிட்டது, கணினிமயமாகிவிட்டது. எப்படி நொடிக்கு நொடி நம் மனதிற்குள் எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறதோ அதுபோன்று நம்மை சுற்றி இருக்கின்ற காட்சிகளிலும் பல மாற்றங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த காட்சிகளின் பின்னே மனமானது சென்று கொஞ்சமும் மனசாட்சியே இல்லாமல் இன்றைக்கு சமுதாயத்தில் பல குற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, பல வன்முறைகள் நடைபெறுகின்றன, பாலியல் பலாத்காரங்கள் நடைபெறுகிறது. இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் அப்படி என்றால் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் இந்த தியானத்தை நாம் போதிக்க வேண்டும். இன்றைய தலைமுறை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் முதலில் நாம் கவனிக்க வேண்டியது அவர்களுடைய மன வளம்தான். அந்த மன வளத்தை பெருக்குவதற்கு தியானத்தை ஒரு நிச்சயமான ஒரு செயலாக அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த வகையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் நாளை அமெரிக்க அரசு உலக தின தியான தினமாக அறிவித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. வாழும் கலை சார்பில் குருதேவ ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடன் இணைந்து எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் பீப்புள், உலகில் உள்ள அனைவரும் இணைந்து அன்றைக்கு தியானம் செய்தார்கள். இப்படி ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது எவ்வளவு பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கின்றதோ அதுபோன்று எல்லோரும் கூட்டாக இருந்து தியானத்தை செய்யும் பொழுது இந்த உலகம் முழுவதும் சுபிட்சமாக இருக்கும், உலகம் முழுவதும் சத்துவமயமாக மாறிவிடும், வன்முறைகள் பெருகாது, எனவே நாம் தியானம் என்பதை நம் வாழ்வின் எப்படி தினமும் காலையில் எழுந்து நம் பற்களை துலக்கி பற்களை சுத்தம் செய்கிறோமோ, டென்டல் கிளீனிங் பண்ணுவது போல் நம் மனதையும் சுத்தம் செய்வதற்கு மென்டல் கிளீனிங் அதற்குண்டான ஒரு உபாயம்தான் இந்த தியானம். தியானம் என் தியானத்தின் மூலம்தான் ஒரு திருப்திகரமான வாழ்க்கையையும் எந்த காரணமும் இல்லாத ஒரு மகிழ்ச்சியையும் நாம் அனுபவிக்க முடியும். அனைவரும் தியானம் செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு எடுத்து சொன்ன ஒரு அருமையான ஒரு விஷயம். ஆனால் நம் பாரத பூமி ஒரு புண்ணிய பூமி. நமக்கு பல அற்புதமான ஆன்மீக கருத்துக்களை வாழ்வில் நல்லபடியாக எப்படி அதை மேற்கொண்டு வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. ஆனால் நாம் அதை எதை யாருமே பின்பற்றுவதில்லை. எனவே நண்பர்களே, நீங்கள் அனைவரும் தியானத்தை செய்து வாழ்வில் ஒரு திருப்தியை அடைய வேண்டும் என்ற என்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வைத்துதான் இந்த பதிவை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் மனிதர்களுக்கு வேண்டியது நிதானம். அந்த நிதானத்தில் நிலை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டும் தியானம். கடந்த பதிவை பார்த்துவிட்டு நிறைய பேர் இந்த பயிற்சியை எங்கு மேற்கொள்வது, எப்படி என்னோடு தொடர்பு கொள்வது என்று கேட்டிருந்தார்கள். இந்த தியானம் மற்றும் இந்த மூச்சு பயிற்சியை நான் சொல்லித் தருகின்றேன். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டால் நான் சொல்கின்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine triple four one six seven three six two. நன்றி, வணக்கம்.